ARTHAMULLA AANMEGAM பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயருடைய கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். அவர் என்ன கேட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்தா, வீட்டிலே neivedhiyam செய்யும் பொழுது கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன என்ன அப்படிங்கிறதா அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. neivedhiyam அப்படின்னு சொன்னாலே தூப தீப neivedhiyam என்று சொல்வார்கள். தூப தீப neivedhiyam தான் முழுமையான பலனை தரும். தூபம் அப்படின்னு சொன்னா ஊதுவத்தி அல்லது சாம்பிராணின்னு சொல்றோம் இல்லையா, இந்த சாம்பிராணி புகைகள் அல்லது அந்த ஊதுவத்தியை ஏற்றி முதல்ல காமிக்கணும். தூபமா கிராபயாமி என்று சொல்லி இறைவனுக்கு தூபத்தை காண்பித்து விட்டு அதற்கு முன்னதாக அர்ச்சனைகளை செய்ய வேண்டும் சொல்றா. நம்மளால என்ன முடியுமோ அந்த அர்ச்சனையை செய்ய வேண்டியது. விக்கிரகம் என்பது ஒன்று இருந்தால் அதற்கு அபிஷேகம் செய்ய வேண்டும். விக்கிரகம் இல்லை, வெறும் சுவாமி படம் தான் அப்படின்னு சொன்னா அந்த சுவாமி படத்திற்குரிய அந்த இறை மூர்த்தங்களுக்குரிய பெயரை சொல்லி, சுப்பிரமணிய சுவாமி இருந்தா சுப்பிரமணியாய நமஹா, பிள்ளையார் இருந்தார்னா கணபதையே நமஹா, அம்பாள் படம் இருந்ததுன்னா ஆதி பராசக்தியே நமஹா என்று சொல்லி அந்த அம்பிகைக்குரிய பெயரை சொல்லி அந்த இறை மூர்த்தத்தினுடைய பெயரை சொல்லி நமஹா என்று சொன்னாலே போதுமானது. இரண்டு புஷ்பங்களை நமஹா என்று சொல்லி போட்டு வணங்கிவிட்டு அதனை தொடர்ந்து என்ன பண்ணணும்னு சொன்னா தூபத்தை காண்பிக்க வேண்டும். அதாவது ஊதுவத்தி ஏற்றி காமிக்கணும். அதனை தொடர்ந்து தீபத்தை காண்பிக்க வேண்டும். அந்த தீபமானது நெய் தீபமாக இருக்க வேண்டும். நெய் திரியை போட்டு, அதாவது பசு நெய்யை ஊற்றித்தான் தீபம் என்பதை காண்பிக்க வேண்டும். அந்த பசு நெய்யை ஊற்றி நெய் தீபத்தினை காண்பித்து விட்டு அதனை தொடர்ந்து neivedhiyam என்பதை செய்ய வேண்டும். நெய்வேத்தியம்னு சொன்னாலே ஏதோ விசேஷமான முறையிலே ஒரு சக்கரை பொங்கலை பண்ணணும் அல்லது எல்லாம் ரொம்ப பெருசா பண்ணணுங்கிற அவசியமே கிடையாது. நம்ம தினந்தோறும் என்ன சாப்பிட்றோமோ அதையே neivedhiyam செய்தாலே போதுமானது. வெறுமனே சாதம்ங்கிறத டெய்லி வடிப்போம் தானே, கொஞ்சம் பருப்புங்கிறத எடுத்து வச்சிருப்போம் தானே, அந்த அன்னத்தையும் பருப்பையும் வைத்தாலே போதுமானது. அன்னைக்கு பருப்பு போடலைன்னு சொன்னா கூட அந்த அன்னத்திலேயே லேசா ஒரு மூலையில கொஞ்சமா கொஞ்சம் வெல்லத்தை வச்சுட்டு ஒரு சொட்டு நெய்யை விட்டுட்டாலே போதுமானது. அபிகாரம்னு பேர் அதற்கு. அதனை கொண்டு வந்து இறைவனுக்கு காண்பித்து விட்டு அந்த பாத்திரத்தை சுற்றி நீரை விட வேண்டும். அதாவது அந்த இடத்த சுத்தம் பண்றோம்னு பேரு. அந்த நீரை விட்டு விட்டு நிவேதயாமி என்று காமித்தாலே போதுமானது. உதாரணத்திற்கு அங்க வந்து நீங்க வந்து ஒரு பிள்ளையார் படத்தை வச்சிருக்கேன்ல வச்சுப்போமோ, மகா கணபதையே நமஹா அன்னம் நிவேதயாமி என்று சொன்னாலே போதுமானது. நிவேதயாமி என்று சொன்னால் பிள்ளையார் சாப்பிட்றார்னு அர்த்தம் இல்லை, அதை அவரிடம் காண்பிக்கிறோம் என்ற அர்த்தம். அதை அவரிடம் காண்பித்து விட்டு அவருடைய பிரசாதமாக இந்த அன்னம் என்பது எனக்கு இந்த நேரத்திலே கிடைத்திருக்கிறதல்லவா, அதற்கு நீதான் காரணம், எனக்கு கிடைத்த இந்த அன்னம் போல எல்லோருக்குமே இந்த நேரத்திலே நீ படி அளந்திருப்பாய், இருந்தாலும் மீண்டும் ஒரு முறை அதனை பிரார்த்தனை செய்கிறேன், இந்த உலகிலே யாருமே பசி பட்டினியோடு இருக்கக்கூடாது, அவர்களுக்குரிய ஆகாரமானது வந்து சேர வேண்டும் என்கின்ற அந்த பிரார்த்தனையை அந்த நேரத்திலே முன்வைக்க வேண்டும். சார், நான் அன்னம் கூட எனக்கு பண்றதுக்கு டைம் இல்லை, நான் பேச்சுலரா இருக்கேன், நான் உடனே கிளம்பணும், நான் வெளியில தான் சார் சாப்பிடுவேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவர்கள் கூட என்ன செய்யலாம்னு சொன்னா, ரெண்டு பேரிச்சம்பழத்தை வைத்து neivedhiyam செய்யலாம், அல்லது ரெண்டு முந்திரி திராட்சை வச்சு neivedhiyam பண்ணலாம், அல்லது ரெண்டு வாழைப்பழத்தினை வைத்து கூட neivedhiyam செய்யலாம். அதனை neivedhiyam செய்துவிட்டு அதனையே இறைவனுடைய பிரசாதமாக நாம் அவசியம் உட்கொள்ள வேண்டும். அந்த நேரத்துல பக்கத்துல என்ன இருக்கணும் அப்படின்னு சொன்னா, குறிப்பாக கவனிக்க வேண்டியது எதுன்னு சொன்னா, ஜலம் என்பது இருக்க வேண்டும். சுத்தமான ஜலம், தீர்த்தம்னு சொல்றோம் இல்லையா, அந்த தீர்த்தம் என்பது கண்டிப்பாக பக்கத்திலே இருக்க வேண்டும். இதனுடைய அவசியம், அதாவது எதுவுமே neivedhiyam வைக்கிறதுக்கு இல்லைன்னா கூட வெறும் ஜலத்தை கூட neivedhiyam பண்ணலாம்னு சொல்றது. அந்த தீர்த்தத்தை இறைவன் கிட்ட காமிச்சுட்டு இந்த நேரத்திலே இதனை உன்னுடைய அருட்பிரசாதமாக நான் உட்கொள்கிறேன்னு சொல்லிட்டு அந்த தீர்த்தத்தை பருகினால் கூட அதுவும் இறைவனினுடைய அருட்பிரசாதம் தான். அதன் மூலமாக நிச்சயமாக நமக்கு சக்தி என்பது வந்து சேரும். ஆக வீட்டில் neivedhiyam பண்றோம்னு சொன்னா நம்மளால முடியும் அப்படின்னு சொன்னா அது ஒரு விசேஷமான நாளாக இருக்கும் பொழுது அங்கே சக்கரை பொங்கல், வடை, பாயசம்னு சொல்லி என்னென்னலாம் முடியுமோ சித்ரான்னங்கள்னு சொல்றோம் இல்லையா, அவை அனைத்துமே வச்சு neivedhiyam பண்ணலாம். நம்மளால முடியலைங்கிற பட்சத்திலே அது வந்து உடலால் முடியாமலும் இருக்கலாம், நோய்வாய்ப்பட்டிருக்கலாம், அல்லது பண வசதி இல்லாமலும் இருக்கலாம், அல்லது நேரமின்மை காரணமாக கூட இருக்கலாம். எப்படி இருந்தாலும் தினசரியே வீட்டிலே பூஜை அறையிலே neivedhiyam செய்ய வேண்டியது. எனக்கு டைம் இல்லை அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்றதை விட நம்ம சாப்பிட்றதுக்கு நமக்கு ஒரு டைம் இருக்கு இல்லையா, அதற்கு முன்னதாக ஒரு ரெண்டு நிமிஷம் ஏதோ ரெண்டு பேரிச்சம்பழத்தை வச்சு காமிக்கலாம், அல்லது கொஞ்சம் வெல்லத்தை கூட வச்சு காமிச்சுட்டு ரெண்டு முந்திரி திராட்சை கூட வச்சு காமிச்சுட்டு நிவேதயாமி என்கின்ற ஒரு வார்த்தையை சொல்வதற்கு எவ்வளோ நேரம் ஆயிட போறது, அதை காமிச்சிட்டு கொஞ்சம் தீர்த்தத்தை விட்டுட்டு அழகா தீபாராதனை செய்து இறைவனை வணங்கிவிட்டு அதனையே பிரசாதமாக உட்கொள்ளுங்கள். நிச்சயமாக ஒரு புது சக்தி என்பது உங்களுக்கு வந்து சேரும். அந்த நாள் முழுக்கவே நீங்கள் செய்கின்ற விஷயங்கள் அத்தனையிலுமே வெற்றியை காண்பீர்கள். இதுதான் அந்த neivedhiyam செய்வதற்கான தாத்பரியமும் கூட. ஆக neivedhiyam செய்யும் பொழுது எதனை கவனிக்க வேண்டும் என்று சொன்னால், அங்கே தீர்த்த பாத்திரம் என்பது இருக்கிறதா, அந்த பாத்திரம் நிறைய தீர்த்தம் என்பது இருக்கிறதா என்பதை கண்டிப்பாக கவனிக்க வேண்டும். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.